அஸ்ஸலாமு அலைக்கும். Hi all, welcome to Unique Kitchen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சூப்பர் ஹெல்த்தியான கீரை கூட்டு இல்லை கீரை மசியல் இதை வந்து தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் வெங்காயம் தக்காளிலாம் இல்லாமல் எப்படி சிம்பிளாக செய்யணும் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தி, ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் வந்து பச்சை பயிறு. எப்பயுமே நம்ம வந்து சிறு பயிறு அந்த மாதிரி இதில் செய்வோம். இதை வந்து பச்சை பயிரோடு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு இப்போ குக்கரில் பச்சை பயிறு, அப்புறம் கீரை, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, பூண்டும் ஆட் பண்ணணும். சாரிங்க, என்கிட்ட பூண்டு வீடு எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல, பூண்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள். இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி தேவையில்லை, இந்த மாதிரி சிம்பிளாகவே செய்யலாம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு பாதி வெங்காயம் பாதி தக்காளி வேணுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பச்சை மிளகா காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து இப்போ ஜஸ்ட் வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு 4 விசில் வந்து வேக விட போகிறோம். இது வந்து ரொம்ப குழையெல்லாம் வேகக்கூடாது, ஜஸ்ட் வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதியும் இருக்கிற மாதிரி வெந்தாலே போதும். நம்ம ஜஸ்ட் லைட்டாக தான் மசிச்சு இதை வந்து தாளிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, தோசைக்கு, ரைஸ்க்கெலாம் வந்து சூப்பர் சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் பார்த்திங்கன்னா அந்த கீரை மசியல் சாப்பிடும் போதே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். அது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் தான் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப வந்து கடையாதீங்க, ஜஸ்ட் ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி வந்து கடைஞ்சி விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம நெய்யில் வந்து தாளிக்கணும். ஸோ நெய்யில் தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டே உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்களும் அந்த மாதிரி வந்து தாளித்து ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட் இப்போ இது ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், உங்களுக்கு வேணும்னா காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா காரமே போதும் அப்படின்னு சொல்லி நான் காஞ்ச மிளகா ஆட் பண்ணல. ஜஸ்ட் இது வந்து தாளித்து இப்போது கீரையை அது கூட வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். ஆட் பண்ணி ஜஸ்ட் ஒரு கொதி வந்தோடனே போதும், இறக்கி வச்சிடலாம். ஸோ இந்த கீரை மசியல் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்லாம் வந்து பார்க்க முடியும். Thanks for வாட்சிங். பபாய்.